சுத்தங்கர்கள் பதிமூன்று தொடக்கி இருபத்தி ஒன்று முடியும் அக்காலத்தில் கூட்டத்தில் இருந்த போதகேசுவிடம் போதகரை சொத்தை என்னோடு பங்கிட்டுக் கொள்ளுமாறு என் சகோதரருக்கு சொல்லும் என்றார் அவரது ஆடை நோக்கி என்னை உங்களுக்கு நடுவராகவோ பாக பிரிப்பவராகவோ அமர்த்தியவர் யார் என்று கேட்டார் பின்பு அவர் அவர்களை நோக்கி எவ்வகை பேராசைக்கும் இடக்கூடாதவாறு எச்சரிக்கையாக இருந்தது ஒருவருக்கு வந்துவிடாது என்றார் அவர்களுக்கு அவர் ஓமையில் சொன்னார் செல்வனாக இருந்த ஒருவனுடைய நிலம் நன்றாய் இழந்தது அவன் நான் என்ன செய்வேன் என் விளைத்தொருள்களை சேர்த்து வைத்து இடவில்லை என்று எண்ணினார்